ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பனீர் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இந்த பன்னீர் வந்து நான் வீட்டிலே பண்ணது. பன்னீர் குறைவாக இருந்ததுனால ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இனி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக ஸ்டார் அனீஸும் போட்டிருக்கேன். அது பொரிஞ்ச உடனே கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, உருளைக்கிழங்குன்னு சேர்த்துருக்கேன். இதை வதக்கி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு வெங்காயம் போடும்போதே போட்டு வதக்கி நம்ம வேக வச்சு எடுத்தோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டு இனி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருந்தா அதை சேர்த்துடலாம். இதையும் லேசாக வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு வதங்கினோடனே ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தா அதை சேர்த்துடலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளியும் வதங்கிட்டு உருளைக்கிழங்கும் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இனி அதை வேக வைக்கணும். அதுக்காக ஒரு அரைக்கப்பளவு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்ட பிறகு அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுக்கலாம். இப்போ மூடியை போட்டுட்டேன். இது வேகட்டும். அடிக்கடி மூடியை எடுத்துகிட்டு லேசாக கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ மூடியை எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். ஸ்பூனை வச்சு நசுக்கி பார்த்தேன், உருளைக்கிழங்கு வெந்திருக்கு. இனி மசாலா பொடி சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, சின்ன ஸ்பூனுக்கு ஒன்றே கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் ஜீரக பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி வத்தல் மிளகாய் பொடியும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விடணும். மசாலா எல்லாம் நல்லா வதங்கிட்டு இனி எடுத்து வச்சுக்கூடிய பன்னீரை சேர்த்துடலாம். பன்னீரை நான் தனியாக வதக்கலை. இப்போ இந்த கிரேவிக்கு கூட போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறும்போது பன்னீர் உடையாமல் கிளறணும். இப்போ மசாலா எல்லாம் நல்லா பன்னீரில் படும்படி கிளறி விட்டுட்டேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இனி இதில் ஒரு முக்கால் கப்பளவு தண்ணி விட்டுடலாம். தண்ணி விட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு கொதிக்க விட்டுடலாம். கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும்.
ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொடிச்சிட்டு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே கிரேவியும் நல்லா கொதி வந்துட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் விட்டுடலாம். முந்திரி பருப்பை அரைச்சி சேர்க்கும்போது நல்ல ஒரு க்ரீமியாகவும் கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட்டை விட்ட பிறகு லேசாக கலந்து விட்டுட்டேன். இனி இது லேசாக கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக கொதி வந்துட்டு கடைசியாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தியும் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருந்த பட்டர் அதில் ஒரு முக்கால் ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். பட்டரும் கஸ்தூரி மேத்தியும் சேர்த்த பிறகு அதை கலந்து விடக்கூடாது. அப்படியே மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட எடுக்கும்போது நல்லா கலந்து விட்டு எடுக்கலாம். நான் இன்றைக்கி சப்பாத்தி தான் பண்ணியிருந்தேன். சப்பாத்தியை பிளேட்டில் வச்சுட்டேன். கிரேவியை நல்லா கலந்து விட்டு எடுக்கலாம். இந்த மூடியை திறந்த உடனே அப்படி ஒரு வாசனை. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. வீட்டிலே பன்னீர் எப்படி பண்ணலாங்கிறத வீடியோ என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இந்த ஹெல்த்தியான பனீர் கிரேவி ரெசிபியை நீங்களும் செய்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.